ரிஷபராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். 2024 நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் மூன்றாவது மாதம் ஆனி மாதம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், எந்தெந்த காரியங்களில் ஈடுபடலாம், எதிலே கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இதுபோன்று தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ரிஷபராசி, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் உங்கள் ராசிக்கும் ஆறாம் இடம், நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் ஸ்தானம் ஆறாம் இடம், ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம், போட்டித் தேர்வு, அர்த்தஸ்தானம். ஆக இந்த 1க்கும் 6க்கும் உடைய சுக்கிரன் இரண்டாம் இடத்திலே சஞ்சரிக்கிறார் இந்த மாதம் ஆனி மாதம் 23ஆம் தேதி வரை. அதாவது 1க்கும் 1ஆம் அதிபதி என்றால் ராசிநாதன், ராசிநாதன் இரண்டாம் இடத்திலே சஞ்சரிப்பது சிறப்பு. வாக்கு தனம் குடும்பஸ்தானத்திலே, அதாவது பொருளாதார சம்பந்தமான முயற்சிகளிலே ஈடுபடக்கூடிய மாதம். ஏனென்றால் ராசிநாதன் இரண்டாம் இடத்துல இருக்கும்பொழுது பொருளாதார சம்பந்தமான முயற்சிகளிலே ஈடுபடக்கூடிய மாதம். ஆனாலும் ஆறாம் இடத்து அதிபதி இரண்டாம் இடத்துல இருப்பது சரியில்லை. ஆறாம் இடங்கிறது வம்பு வழக்கு கடன் ஸ்தானம் இல்லையா? அந்த இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்துல இருப்பது பொருளாதாரம் சம்பந்தமாக கொடுக்கல் வாங்கலிலே பேச்சுவார்த்தையில் கவனம் தேவை. வீண் வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சியில் இருப்பாரா, அது வேற விஷயம். ஆனாலும் ஆறாம் இடத்து அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருப்பது, அதாவது கொடுக்கல் வாங்கலிலே வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இல்லைன்னா அந்த வாக்குவாதம் பெரிதாக ஆகும். ஆறாம் இடங்கிறது நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் ஸ்தானம், வம்பு வழக்கு ஸ்தானம் இல்லையா? அவர் போய் ரெண்டாம் இடம் வாக்கு தன குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது குடும்பத்திலே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், கொடுக்கல் வாங்கலிலே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே போல அத்தை வகை, அத்தை ஆறாம் இடங்கிறது அத்தஸ்தானம், ஆறாம் இடங்கிறது தாய் மாமா ஸ்தானம், அவங்க வகையிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல இந்த இரண்டாம் இடம் இந்த வாக்கு தனம் குடும்பஸ்தானத்திலே சுக்கிரன் இருக்கும்போது சிறப்பு. ஏன்னா ராசிநாதன் ரெண்டாம் இடத்து அதிபதியோட இல்லை, குரு வந்து பெரும் தனத்துக்கு அதிபதி, சுக்கிரன் என்பவர் கையிருப்பு பணத்துக்கு அதிபதி. ஆக தேவைக்கு ஏற்ப பணம் கிடைக்கக்கூடிய மாதமாக ரிஷப ராசிக்காரர்களுக்கு அமையும். அதே போல இரண்டாம் இடம் வாக்கு தன குடும்பஸ்தான அதிபதி. அதே போல ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், நம்மளுடைய சிந்தனை செயல் திறனை குறிக்கக்கூடியது பதவிஸ்தானம். ஆக இந்த 2க்கும் 5க்கும் உடைய புதன் இரண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று சென்றிருக்கிறார் இந்த ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை. பொதுவாக ரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெறும்போது பொருளாதார சம்பந்தமான வளர்ச்சிகள் இருக்கும். பொருளாதாரம் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், நமக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும், நம்ம கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. பொருளாதாரம் அடுத்தவங்க காசாவது நம்ம கையில் பொருளக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்த அதிபதி ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெறும்போது பொருளாதார பணப்புழக்கம் கையில் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதிலும் புதன்னா யாரு? கமிஷன், தரகர், ஏஜென்சி. ஆக இந்த ஏஜென்சி கமிஷன், அந்த கமிஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, தரகு மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு. இரண்டாம் இடங்கிறது வருமானம், கமிஷன், ஏஜென்சி, தரகு மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். இந்த ஆனி மாதம் 15ஆம் தேதி வரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே புதன் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் பொழுது, அது 15ஆம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடத்திலே சஞ்சரிப்பார். இரண்டாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பதும், ஐந்தாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்துல சஞ்சரிப்பதும் அதுவும் சிறப்பு தான். மூன்றாம் இடங்கிறது வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். மூன்றாம் இடம் என்பது நாம் எடுக்கக்கூடிய ஃபஸ்ட்டு முயற்சி ஸ்தானம். ஆக நம்மளுடைய முயற்சி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். 15ஆம் தேதிக்கு பிறகு புதன் சஞ்சரிக்கும், புதன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது. ஆக புதனும் இரண்டாம் 15ஆம் தேதி வரை வாக்குத்தானம் குடும்பஸ்தானத்திலும், 15ஆம் தேதிக்கு பிறகு மூன்றாம் இடம் முயற்சி வெற்றி ஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் புதனும் அனுகூலமான பலன்களையே தர காத்திருக்கிறார். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்த அதிபதி வீடு, வண்டி, வாகனம், மனை, தாயார், சொத்து சுகம், அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய இடத்த அதிபதி சூரியன் இரண்டாம் இடத்துல செஞ்சிருக்கிறார். ஆக வீடு, வண்டி, வாகனம், வீடு அதாவது பழைய வீடு விற்பனை செய்தல், அல்லது வீட்டை ரிப்பேர் பார்க்கறது, புதிய வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, அல்லது அந்த வீட்டை நீண்ட காலமாக விற்காமல் இருக்கிற வீட்டை விற்று அதன் மூலமாக பெரிய வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, நீண்ட நாளாக வாடகை வராமல் இருக்கிறவங்களுக்கு வாடகை பெறக்கூடிய அமைப்பு, அதாவது வீடு மூலமாக வருமானம், வண்டி வாகனங்கள் மூலமாக வருமானம். இந்த மாதம் நிறையா அந்த வண்டி வாகனம் வச்சுலாம் தொழில் பண்ணுறாங்கல்ல, நிறையா இந்த வாய்ப்பு கிடைக்கும், நிறையா ஆர்டர் கிடைக்கும், நிறையா அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருப்பதால் நிறையா அதாவது புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கிறது, அது சம்பந்தம் வாகனம் மூலமாக வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும், வாகனம் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். உங்கள் வாகனங்களை புதிய வாகனம் வாங்குதல் அல்லது இந்த உங்கள் வாகனங்களை நல்ல விலைக்கு விற்பனை செய்து அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். ஆக வீடு, வண்டி, வாகனம், அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம். ஒரு இடம் வாங்கி போட்டு ரொம்ப நாளாக நல்ல விலைக்கு விற்காமல் இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்து நல்ல விலைக்கு விற்று அதன் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாக இருக்கும். அல்லது நீங்கள் புதிய ஒரு இடத்தை வாங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். நல்ல அதாவது சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கி அது நல்ல விலைக்கு விற்கக்கூடிய அந்த அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்த அதிபதி வருமான ஸ்தானம்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சஞ்சரிக்கும் பொழுது, ஆக வீடு, வண்டி, வாகனம், மனை இந்த மூலமாக அசையா சொத்துக்கள் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, விவசாயத்தின் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பு, வளர்ப்பு பிராணிகள் மூலமாக வருமானம் பெறக்கூடிய அமைப்பாகவே இந்த நாலாம் இடத்த அதிபதி இரண்டாம் இடத்துல இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்கும் பொழுது ரிஷபராசிக்காரர்களுக்கு அமையும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி, ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம். ஏழாம் இடம் என்பது இந்த சமூகத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆக இந்த ஏழாம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்த அதிபதி அயன சயன போகஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம், விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7க்கும் 12க்கும் உடைய செவ்வாய் 12ஆம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த மாதம் ஆனி மாதம் 28ஆம் தேதி வரை 12ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்திலே ஆட்சி பெறும்போது விரயங்கள் ஏற்படும். அதாவது இப்போ நீங்கள் செவ்வாய் வந்து பூமிக்காரங்க இல்லையா, அதனால என்ன பண்ணணும், புதிய வீடு கட்டுறது ஆரம்பிக்கலாம். அதாவது வீடு மூலமாக விரயங்கள். அதே போல் விவசாயம் சம்பந்தமான ஏதாவது கிணறு வெட்டுறது, போர் அடிக்கிறது, இந்த மாதிரியான விவசாயம் சம்பந்தமான வேலை செய்து அதன் மூலமாக விரயம் ஏற்படுத்திக்கலாம். அதே போல் இயந்திரங்கள் மூலமாக புதிய இயந்திரம் வாங்கி செலவாகி விரயம் ஏற்படுத்திக்கலாம். புதிய இயந்திரம், அதாவது வண்டி வாகனங்கள் வாங்குறது மூலமாக, இயந்திரங்கள் வாங்குறது மூலமாக விரயத்தை ஏற்படுத்திக்கலாம். ஏனென்றால் செவ்வாய் வந்து உத்தியோகக்காரகன், இயந்திரக்காரகன், பூமிக்காரகன். 12ஆம் இடத்துல இருக்கும்பொழுது செலவுகள் இது இல்லைன்னா பழைய வீட்டை ரிப்பேர் பார்த்து அதன் மூலமாக செலவுகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். ஏனென்றால் 12ஆம் இடத்துல செவ்வாய் ஆட்சி பெறும்போது விரயங்கள், செவ்வாய் சம்பந்தமான காரகத்துவ அடிப்படையிலே விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல கணவன் அல்லது மனைவி மூலமாக விரயங்கள் ஏற்படும், நண்பர்கள் மூலமாக விரயங்கள் ஏற்படும், கூட்டு தொழிலிலே விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இதிலே கவனமாக இருக்க வேண்டும். அதோடு 7ஆம் இடம் என்பது காமஸ்தானம், 12ஆம் இடம் என்பது கட்டில் சுகம், படுக்கை அறை. ஆக தம்பதிக்குள்ளே அந்யோன்யங்கள் பெருகக்கூடிய மாதம். 12ஆம் இடம் என்பது கட்டில் சுகம், 12ஆம் இடம் படுக்கை அறை குறிக்கக்கூடிய இடம், 7ஆம் இடம் காமஸ்தானம். ஆக தம்பதிக்குள்ளாரே அந்யோன்யங்கள் பெருகும், கட்டில் சுகம் கிடைக்கக்கூடிய மாதமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அமையும். ஆக இந்த மாதம் கொஞ்சம் விரயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். பூமி சம்பந்தமான, இயந்திரம் சம்பந்தமான, நண்பர்கள் சம்பந்தமான, கணவன் மனைவி சம்பந்தமான விரயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். மற்றபடி கமிஷன் ஏஜென்சி மூலமாக வருமானம் பெருக, வீடு, வண்டி, வாகனம், மனை சம்பந்தமான வருமானங்கள் பெருகக்கூடிய அமைப்பு. ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வருமானமும் செலவும் சமமாக இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.